இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மாரந்தை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பாமா ருக்மிணி சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் ஆலயத்தின் மணியோசை. நேரம் காலை 7 மணி.
இன்று ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி மேல் நோக்கு நாள். திதி பௌர்ணமி. நட்சத்திரம் காலை 8:10 மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம். ஆவணி அவிட்டம். பௌர்ணமி விரதம். பௌர்ணமி ரக்ஷாபந்தன் திருவோண விரதம். பௌர்ணமி பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் நிலவு வரும் சமயம் நிலவின் முழு வட்டத்திலும் சூரிய ஒளி படுகையில் நமக்கு நிலவு முழுவதும் தெரியும். இதைத்தான் பௌர்ணமி என்கிறோம். திருவோண விரதத்தில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்று விஷ்ணு புராணம் மற்றும் சிவபுராணங்கள் கூறுகின்றன. முக்கியமாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை வரம் பெறுவார்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் சுயதொழில் செய்பவர்கள் தொழிலில் சிறந்து விளங்கவும், தொழிலாளர்கள் நலமுடன் வாழவும், அரசு ஊழியர்கள் கடமையை செவ்வனே நிறைவேற்றவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.